தம்பி, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
ஆ, என்னத்த பண்ணுவாங்க? அம்மா அப்பா தான்.
டேய், அப்ப அது ரத்தம் இல்ல, அண்ணனோட அடுத்த கட்ட அரசியல் வாழ்க்கைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வந்திருக்க. அப்ப எம்எல்ஏ கனவு நிறைவேறும் போல இருக்கே.
பிள்ளையார் சொல்லி போட்டிருக்குன்னா என்னண்ணே?
டேய் கிறுக்கா, நம்மள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்கன்னா எதுக்கு? தம்பி இந்த ஊருக்கார பிள்ளைய கெடுத்துட்டான், அவங்களால என்ன பண்ண முடியும்? பூரா பயலுகளும் நம்ம கிட்ட தான் வந்து நிப்பாங்க. ஏன்னா இந்த ஊரு பயலுக ச்சே படிக்காத தற்குறி பயலுக, ஏமாத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எவே வந்தாலும் பார்த்துக்கலாம். டேய், இவங்கெல்லாம் நம்மளை கேள்வி கேட்டு வந்துருவாங்களாடா?
வரமாட்டாயனே.
அப்படியே வந்தாலும் பணத்தை கொடுத்தா பேசாம போயிருவானுங்க. ஏய், யார் அது புதுசா?
அவதான் வளையன் சங்கிலி தங்கச்சி.
டேய், அது சின்ன பிள்ளையாச்சாடா, போக்சோ சட்டத்துல உள்ள போட்டுருவாங்களாடா?
இது போக்சோவா? நீ தானே சொன்ன. டேய், இந்த சாதிக்காரங்க இவ்வளவு பேர் இருக்காங்க இந்த ஊர்ல, இருந்தும் நம்ம ஒத்த வீட்டுக்காரனா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறான்னா ஏன் ஜெயிக்க வைக்கிறான்? அவங்களுக்கு அந்த அளவுக்கு சுய புத்தியும் கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, ஒற்றுமையும் கிடையாது. அவங்க இப்படி இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீ தானே சொன்ன.
செஞ்சதை யாரும் தெரிஞ்சாதான்டா பிரச்சனை.
எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் செஞ்சிருக்கு.
என்னது, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் செஞ்சியா?
செஞ்சுட்டு டிரைவிங் லைசன்ஸை கையில வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா?
ஏ லூசு, கேள்வி கேட்கிறாயா? இவங்க முட்டாளா இருக்கிற வரைக்கும் தான் பதவி அதிகாரம் நமக்கு. அதுக்கு தான் எவனும் கேள்வி கேட்கணும் இந்த மாதிரி பண்ணது.
ஆ?